டெலிவரி பாயின் நேர்மையை பாராட்டும் பொதுமக்கள். சென்னையில் நடந்த நெகிழ்ச்சி சம்பவம். சென்னை பெசன்ட் நகர் எல்லையம்மன் கோவில் தெருவை சேர்ந்தவர் ஜெயபிரதீப். இவர் பிளிங்கிட் ஆன்லைன் டெலிவரி நிறுவனத்தில் டெலிவரி வேலை செய்து வருகிறார். இவர் நேற்று இரவு டெலிவரி முடித்துவிட்டு பெசன்ட் நகர் கலாஷேத்ரா காலனி டைகர் வரதாச்சாரியார் சாலையில் சென்று கொண்டிருந்த போது சாலையில் கட்டாக 48,500 ரூபாய் மதிப்புள்ள பணம் விழுந்து கிடந்துள்ளது. இதை பார்த்த டெலிவரி பாய் ஜெயபிரதீப் சாலையில் கிடந்த பணத்தை எடுத்துக்கொண்டு நேர்மையாக திருவான்மியூர் காவல் நிலையத்தில் ஒப்படைத்துள்ளார். பெசன்ட் நகர் கலாஷேத்ரா காலனி பகுதியில் பணத்தை விட்டு சென்றது யார் என்பது குறித்து திருவான்மியூர் போலீசார் அந்த சாலையில் உள்ள சிசிடிவி கேமரா காட்சிகளை ஆய்வு செய்து வருகின்றனர். மேலும் யார் பணமாவது தெரியாமல் தொலைந்திருந்தால் திருவான்மியூர் காவல் நிலையத்தை அணுகி உங்கள் பணத்திற்கான ஆதாரத்தை காண்பித்து பணத்தை பெற்று செல்லலாம் எனவும் திருவான்மியூர் போலீசார் தெரிவித்துள்ளனர். கீழே கிடந்த பணத்தை தான் எடுத்து செல்லாமல் யாரோ தவறவிட்டு சென்று விட்டார்கள் என எண்ணி அதை நேர்மையாக காவல் நிலையத்தில் ஒப்படைத்த இளைஞருக்கு பாராட்டுக்கள் குவிந்து வருகின்றன.